கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்தவர்கள் பலர் பலியான சம்பவம் தமிழகம் முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளச்சாராயம் அருந்தியதில் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவ சிகிச்சையில் உள்ள நிலையில் பலி எண்ணிக்கை ஐம்பது ஐ தாண்டியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக தமிழக அரசு சிபிசிஐடி விசாரணைக்கு உத்தரவிட்டுள்ள நிலையில் பல்வேறு அதிகாரிகள் மீது சஸ்பெண்ட் மற்றும் பணிமாறுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அத்துடன் பல்வேறு இடங்களில் காவல்துறை அதிரடி சோதனை மேற்கொண்டு சட்டவிரோதமாக கள்ளச்சாராயம் காய்ச்சுபவர்களை கைது செய்து ஊரல்களை பறிமுதல் செய்து அழித்து வருகின்றனர். இந்த நிலையில் தமிழ்நாடு வாணிப கழகம் கள்ளச்சாராய விற்பனையை தடுக்கும் விதமாக டாஸ்மாக் கடை பணியாளர்களுக்கு முக்கிய அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளது. அதன்படி டாஸ்மாக் கடை அருகிலோ அல்லது வேறு பகுதிகளிலோ கள்ளச்சாராயம், கஞ்சா மற்றும் போதை.